ஹாய் மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம city of dreams படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். யுனைடெட் ஸ்டேட்ஸோட அண்டர் கிரவுண்டில் செயல்படுற ஸ்லேவ் லேபரை பற்றி தான் இந்த படத்தில் காமிக்கிறாங்க. இங்கே தான் வாய் பேச முடியாத ஜீசஸ்ன்ற ஒரு மெக்சிகோ நாட்டை சேர்ந்த ஒரு சின்ன பையன் இருக்கான். இவனை லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு கடத்திட்டு வந்திருப்பாங்க. லோக்கல்ல நடக்கிற சாக்கர் டீம்ல கலந்துக்க போறோன்னு இந்த பையன் இங்க வந்திருப்பான். ஆனா இவனை ஒரு வீட்டுல வந்து விட்டுருவாங்க. இங்க இல்லீகலா வந்த மத்த நாட்டு சின்ன பசங்களை வச்சு வேலை வாங்குறாங்க. ஜீசஸ்க்கு துணி தைக்க தெரியாதுன்றனால இந்த இடத்துல இன்சார்ஜா இருக்கிறவங்க கிட்ட செமையா அடி வாங்குறான். இவன் கூட வேலை செய்யற இன்னொருத்தரும் அடி வாங்குறத பார்த்துட்டு இங்க இருந்து தப்பிக்கணும்னா இவங்களை எதிர்த்து சண்டை போட்டு தான் ஆகணும்னு முடிவு பண்றான். இந்த படத்துல ஜீசஸா நடிச்சிருக்க சின்ன பையனான எரி லோபஸோட பெர்ஃபார்மன்ஸ் அதிரடியா இருந்ததுன்னு சொல்லலாம். அமெரிக்காலையும் சரி, இல்ல வேற எங்க இருந்தாலும் சரி, ஹியூமன் டிராஃபிக்கிங்க்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்கணும்னு இந்த படத்துல வலியுறுத்தப்படுது. இந்த படத்துல இந்த பசங்களை போட்டு அடிக்கிறது, செக்ஸ் டிராஃபிக்கிங்கை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டாவே காமிச்சிருப்பாங்க. ஸோ இதனால இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா இந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருக்கும். லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கும். இங்கே தான் இந்த பசங்களை இல்லீகலாக வச்சு வேலை செய்ய வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசங்க அதிக நேரத்துக்கு வேலை செஞ்சாகணும். அது மட்டும் இல்லை, இவங்க ஒழுங்கா வேலை செய்யலைன்னு தெரிஞ்சா இவங்கள அடி வெளுத்துடுறாங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வயலண்டா தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சில சீன்ஸை பார்த்தோம்னா, ஒரு சின்ன பையனை போட்டு ஒருத்தன் சாட்டையால் அடிச்சிட்டு இருப்பான். அந்த அடி அந்த பையன் மேல விழுறத காமிக்கலனாலும் முதுகு ஃபுல்லா அடியோட தழும்பு, ரத்தம்னு எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க. அதோட வயசானவரையும் போட்டு ஒருத்தன் அடிச்சிட்டு இருப்பான். அவரோட வயித்துல எட்டி மிதிக்கிறதுனாலயே அவரு அந்த இடத்துலயே மயங்கி கிடந்துருவாரு. அதுக்கப்புறம் ஒரு சேஸ் சீன் எல்லாமே இருக்கும். ஜீசஸ் அவனோட ரத்தக்கரை படிஞ்ச சாக்கர் ஷர்ட்டை போட்டுட்டு இந்த வீட்ல இருந்து தப்பிச்சே ஓடி போயிடுவான். இவனை துரத்திக்கிட்டு நிறைய ஆட்கள் பின்னாடி வருவாங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமே இந்த படத்துல ரொம்ப வயலண்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம சில பொண்ணுங்களை நிர்வாணப்படுத்தி அவங்கள மத்தவங்களுக்கும் விற்பாங்க. இப்ப இந்த படத்தோட டீட்டெயில்டா இந்த கதையை பார்க்கலாம். சாக்கருக்கான ஒரு கேம்பை அட்டன் பண்ண வந்த ஜீசஸ் பல கனவுகளோட லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு வந்திருப்பான். இவனை ரோட்ரிகோன்ற ஒருத்தன் தான் அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வரான். இவனுக்கு ஸ்பானிஷும் இங்கிலீஷும் நல்லாவே தெரியும். போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட ஜீசஸோட பாஸ்போர்ட்டை காமிப்பான். ஆனா அது ஃபேக் ஆனதா இருக்கும். இவன் தான் இந்த பையனை லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இல்லீகலா நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த 3 மாடி வீட்டுல வித்துட்டு போயிடுறான். இந்த இடத்த ஒரு வயசான ஆளு எல் ஜெஃபே தான் நடத்திட்டு வருவான். இங்க வேலை செய்யற பசங்களுக்கு கொடுத்த வேலையை சரியா முடிக்கணும். அதனால இவங்களை டிசிப்ளின்டா இருக்கிறதுக்கு தான் சீசர்ன்ற ஒருத்தன் இருப்பான். இவன் தான் தப்பு பண்ண பசங்களை சாட்டையால அடிப்பான். ஜீசஸ்க்கு துணி தைக்க தெரியாதனால இவங்க 2 பேர்கிட்டயும் இருந்தும் செம அடி வாங்குவான். இவனை கவனிச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது அங்கேயே வேலை செய்யற ஒரு பொண்ணு. அவ பேரு தான் எலீனா.
இந்த பொண்ணும் இந்த இடத்துல துணி தச்சிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே இந்த பொண்ணை ப்ராஸ்டியூஷன்ல சேர்த்து விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு வயசானவரை போட்டு சீசர் அடிச்சிட்டு இருப்பான். இதை பார்த்த ஜீசஸ் இங்க இருந்து கண்டிப்பா தப்பிச்சாகணும்னு முடிவு பண்றான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஒரு போல்டான அதே சமயம் ஹியூமன் டிராஃபிக்கிங்க்கு எதிராக குரல் கொடுக்கணுன்ற ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜை ஆடியன்ஸ் முன்னாடி நிறுத்திருக்கிற ஒரு கதைக்களம் தான் city of dreams. கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.